கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் பதினேழு ஒன்று. கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. Genesis seventeen one. The Lord appeared to him and said, I am God Almighty. Walk before me faithfully and be blameless என்று பார்க்கிறோம். கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி தன்னை யார் என்பதை அவர் விளக்குகிறார். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், எல்ஷடாய். அவருடைய வல்லமை பூமியின் மேலும் இயற்கையின் மேலும் ஆபிராம் சாராய் என்கின்ற தேவ பிள்ளைகளின் மேலும் உலகம் அனைத்திலும் வாழுகின்ற எல்லா மக்கள் மேலும் அவருடைய வல்லமை பெரியது என்பதை அவர் சொல்லுகிறதையும், ஆபிரகாமோடு தேவன் எதிர்பார்க்கிற காரியங்கள் என்ன என்பதை அவர் சொல்லுகிறது போது, நீ உண்மை உள்ளவனாயிரு, அதாவது உத்தமனாயிரு, குற்றமற்றவனாயிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன் தம் மக்களிடம் எதிர்பார்ப்பது அவருக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொள்ள வேண்டும். நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக்குவேன் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறபடி, ஆண்டவர் தேவ பிள்ளைகளுக்குள் விரும்புகின்ற எதிர்பார்க்கின்ற உத்தமம் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும் என்கிறதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக உத்தமனாக இருப்போம். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.